இந்த மாதம் 13ஆம் தேதி முதலாவதாக இஸ்ரேல் வந்து ஈரான் மீது வந்து தாக்குதல்களை நடத்தினார்கள். அந்த தாக்குதலில் வந்து கிட்டத்தட்ட பல அணு விஞ்ஞானிகள் மற்றும் பொறியியலாளர்கள், அதே போல பாதுகாப்பு படையைச் சேர்ந்த பல உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என்று பலர் இறந்ததுக்கு பிறகு ஈரானும் தாக்குதலை ஆரம்பித்தது.
ඔබේ ප්‍රඥාව අවදි කරන්න. අම්රිතා.
உண்மையாக நாங்கள் இங்கு கூறிக்கொள்ளலாம், அதாவது இந்த தாக்குதலை இஸ்ரேல் பிரதமர் செய்வதற்குரிய காரணம் வந்து அவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்த நம்பிக்கையில்லா பிரேரணையிலிருந்து அவர் பாதுகாக்கிறதோடு, அதே போல அந்த அப்பாவி இன்று பசி உணவில்லாமல் பசியில துடிச்சு கொண்டிருக்கின்ற பலஸ்தீன அப்பாவி மக்களை கொண்டு குவிப்பதற்காகவும் திசை மாற்றுவதற்காக தான் இந்த யுத்தத்தை திட்டமிட்டு அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதன் இந்த இவ்வாறு தாக்குதலுக்கு பிறகு அவங்க நாட்டுக்குரிய ஒரு கௌரவம் இருக்குது, ஒரு அவங்க நாட்டுக்குரிய மக்களை பாதுகாக்கணும் என்ற அடிப்படையில் ஈரான் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல்களை செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது. அந்த தாக்குதலை உண்மையிலேயே வந்து பல நாடுகள் கண்டிச்சிருக்கின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இன்னும் ஒரு நிமிடங்கள் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கௌரவ தலைமை உறுப்பினர்களே, அதே போல குறிப்பாக நாங்கள் சொல்றென்றால் ரஷ்யா, சீனா மற்றும் அதே போல இன்னும் பல, குறிப்பாக நாங்கள் கொரியா, இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட நாடுகள் வந்து இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருக்கின்றது. துரதிர்ஷ்டவசம் எமது அரசாங்கம் இலங்கை ஒன்றும் இது சம்பந்தமாக கண்டிக்கவில்லை. ஏனென்றால் கிட்டத்தட்ட எங்களுடைய பலர் அங்கு தொழில் செய்கிறதாலே தெரியாது. ஆனால் அன்று அங்கே தொழில் செய்வதற்காக இவ்வாறான நிலைமைகளை கடைபிடிக்காமல் நாங்கள் அனுசேரா நாட்டு கொள்கை, அனுசேரா கொள்கையை கடைபிடிக்கிறவங்க கட்டாயம் இதற்குரிய கண்டனத்தை பாரிய அளவு தெரிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்வதோடு, இன்று நடந்த தாக்குதலில் எமது இலங்கையைச் சேர்ந்த ஒரு மருத்துவ தாதி காயமுற்றதாக நாங்கள் அறிகின்றோம். கிட்டத்தட்ட 20,000 பேர் அங்கு எமது நாட்டவர்கள் அங்கு தொழில் செய்கின்றார்கள். அவருடைய நிலைமை என்ன? அவர்களை நாங்கள் உடனடியாக பாதுகாத்து கொண்டு வர வேண்டும் என்ற இவ்வாறான நாடுகளுக்கு அனுப்புறதுல மிகவும் கவனமாக இருக்கணும்.
හොඳයි, අපි අවසන් කරමු.
தொழிலுக்காக எங்கள் உயிரை விட முடியாதுங்கிற அடிப்படையில் கவனம் செலுத்தி அவர்களை பாதுகாத்து இங்கு அழைத்து வர வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இஸ்ரேல் என்பது ஒரு நாட்டுடைய ஒரு பினாமி மாதிரி இந்த சண்டித்தனத்துக்குரியவர்களை நாங்கள் கண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමනි, කාලය අවසానයි ඔබේ.
நன்றி.